திமுகவைட்சியில் இருந்து அகற்றுவோம் என்பதை ஒற்றை இலக்காக வைத்து தான் நமது மாநில தலைவர் திருப்பூர் பிரகடனம் வெளியிட்டிருக்கிறார் என்பதை நினைவுக்கு கொண்டு வருகிறார் திருப்பூர் பிரகடனத்தினுடைய நோக்கம் என்ன ஆட்சியை அகற்றிய தீர்வோம் என்பதுதான் எழுதுற அவங்களோட கூட்டணி இவங்களோட கூட்டணி திமுக ரொம்ப வலுவான கட்சியா இருக்க பிஜேபி எதிர்ப்பை எப்படி சமாளிப்பீங்கன்னு கேக்குறாங்க நூறு ரூபாய்க்கு ஒரு சில்லறை நாணயம் வெளியிட்டா போதும் கதை முடிஞ்சது திமுக அவங்களுடைய போயிருங்க அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில இருக்கிறாங்க பிஜேபி வராதான்னு ஏங்குறாங்க ஒரு மத்திய அமைச்சர் வந்து வெளியிட மாட்டாரான்னு ஏங்குறாங்க எல்லாவற்றிலும் குறிப்பாக அண்ணாமலை அவர்கள் அந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்ள மாட்டாரான்னு ஏங்குற அளவுக்கு திமுக இருக்கிறது என்றால் எவ்வளவு வலிமையான இடத்துல பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அதனால புதிய கட்சிகள் ஆயிரம் வரட்டும் புதிய போக்குகள் ஆயிரம் வரட்டும் எந்த இடத்திலும் நமக்கு நமது எண்ணத்துல குழப்பம் இல்லை தெளிவாக இருக்கிறோம் இருபத்தி ஆறுல திமுக மதுரை தெற்கு தொகுதி உட்பட தொகுதிகளிலும் பாரதிய ஜனதா கட்சி தாமரை சின்னத்தில் போட்டியிடும் போட்டியிடும் ஒவ்வொரு தொகுதியிலும் ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் பணியாற்றுவார்கள் ஆயிரக்கணக்கான தொண்டர்களினுடைய திறத்தால் அந்தந்த சட்டமன்ற தொகுதியில் வெற்றி பெற்று செங்கோல் ஆட்சி காவி ஆட்சி மோடி ஆட்சி அண்ணாமலை அவர்களின் ஆட்சி சட்டமன்றத்தில் அமையப்போவது நிச்சயம் சௌராஷ்டிர மொழியில அனைவருக்கும் வணக்கம் அர்த்தம் அது இந்த தொகுதியில ரொம்ப புகழ்பெற்ற ரெண்டு வாசகமாக அமைந்திருந்தது சௌராஷ்டிர மொழி தெரியாதவர்களுக்கு சொல்கிறேன் அனைவருக்கும் வணக்கம் என்ற எனது முகவூரையுடன் துவங்குகிறேன் இந்த நிகழ்வுக்கு சென்னையில் இருந்து மாநில தலைவர் மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்கள் எதிர்கால தமிழகத்தின் நம்பிக்கை நட்சத்திரம் பாரதிய ஜனதா கட்சிக்கான ஒரு புதியதொரு சக்தியை கொடுத்திருக்கிற தலைவர் புதிய தலைமுறை இளைஞர்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக இருக்கிற நமது அரசியல் தலைவர் தெற்கு தொகுதியில் நமக்கெல்லாம் வந்து இந்த வெற்றி விழா கூட்டத்தில் நன்றியறிவிப்பு கூட்டத்தில் பேச இருக்கிறார் என்றால் அதெல்லாம் நமக்கு கிடைத்த பெரும் பாக்கியம் பெருமை நமது அனைவரின் சார்பிலும் ஒரு பலத்த கடவுளியோடு நமது மாநில தலைவர் அவர்களுக்கு நமது தெற்கு தொகுதி சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் மாவட்ட தலைவர் உட்பட மாநில மாவட்ட நிர்வாகிகள் மண்டல் நிர்வாகிகள் அணி பிரிவு நிர்வாகிகள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன் ஒவ்வொரு ஒரு பேரையும் தனித்தனியாக சொல்லத்தான் ஆசை என்றாலும் காலம் கருதி ஒரு ஏழு நாற்பதுக்கெல்லாம் தலைவர் அவர்கள் விமான நிலையத்திற்கு கிளம்ப வேண்டும் என்பதனால் அவருக்கு அதிக நேரம் கொடுத்து நான் உரையை முடித்துக் கொள்ளலாம் என்று நினைக்கிறேன் ஒரு காலத்துல திமுகவுல ரொம்ப புகழ்பெற்ற ஒரு முழக்கம் சொல்லுவாங்க அண்ணா அவர்கள் இருந்த காலத்தில் சொல்லுவாங்க வடக்கு வாழுது தெற்கு தேயுது அப்படின்னு சொல்லுவாங்க வட இந்தியாவில தான் எல்லாம் நல்லது நடக்குதான் தென்னிந்தியா தேஞ்சு போச்சுன்ற அர்த்தம் வடக்கு வாழுது தெற்கு தேயுதுன்னு பிஜேபி ஒரு புதிய முழக்கம் வந்திருக்கு தெற்கு வாழுது மற்றதெல்லாம் இங்க திமுகவுக்கே கஷ்டமாக கொண்டிருக்கிறேன் ஒரு புதிய முழக்கம் தெற்கு தான் வாழ்கிறது தெற்கு தான் வாழ வைக்கிறது தெற்கு தான் தேசியவாதிகளின் சொர்க்க பூமியாக இருக்கிறது இந்த மதுரையில இரண்டாம் இடத்தில் வந்தோம் என்பது மாத்திரம் அல்ல தெற்கு தொகுதியில வெற்றி பெற்ற மார்க்சிஸ்ட் வேட்பாளருக்கும் இரண்டாம் இடத்தில் வந்த பாரதிய ஜனதா கட்சிக்கும் மூவாயிரம் ஓட்டுகள் தான் வித்தியாசம் என்பதை இந்த கூட்டத்தில் நான் பதிவு செய்கிறேன் வெறும் மூவாயிரம் ஓட்டு தான் வித்தியாசம் இந்த மூவாயிரம் ஓட்ட போற போக்குல இந்த தெற்கு தொகுதி நிர்வாகிகள் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் ஓவர் டேக் பண்ணுவாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மதுரை தெற்கு தொகுதியினுடைய எம்எல்ஏவாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய எம்எல்ஏ டெல்லி சென்னையில போய் சிம்மாசனத்தில் உட்காருவார் அப்படி உட்காரும் போது இந்த மதுரையினுடைய மீனாட்சியினுடைய செங்கோல் சென்னையில சட்டமன்றத்திலும் அது அரங்கேற போகிறது இந்த தெற்கு தொகுதி சார்பாக என்பதையும் இந்த கூட்டத்தில் நான் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன் பாரதிய ஜனதா கட்சி வித்தியாசமான ஒரு கட்சி நீங்க இந்த தேர்தலில் வெற்றி பெற்ற வேட்பாளர் இன்னும் நன்றி சொல்லி வரவில்லை அந்த வெற்றிக்காக வேலை செஞ்ச திமுக அமைச்சர்களோ எம்எல்ஏக்களோ இந்த பக்கம் நன்றி சொல்லி வரவே இல்லை இந்த தேர்தலில் மூன்றாம் இடத்தில் வந்த அண்ணா திமுக இந்த பக்கம் எட்டியே பார்க்கவில்லை இரண்டாம் இடத்தில் வந்த பாரதிய ஜனதா கட்சி நன்றி சொல்வதற்கு முதலாவதாக வந்து நன்றி சொல்கிறது என்றால் பாரதிய ஜனதா கட்சி வித்தியாசமான கட்சி நன்றி சொல்வதற்கே முதலாவதாக வருகிற கட்சியை நாம் பாராளுமன்றத்திற்கு இங்கிருந்து நாம் வாக்களித்து அனுப்பி இருந்தால் இந்த தொகுதிக்கு சேவை செய்வதிலும் அவர்கள் முதலாம் இடத்தில் இந்த பாரதிய ஜனதா கட்சி இருந்திருக்கும் என்பதை இந்த தொகுதி மக்கள் இங்கே தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கூட்டம் நடத்துகிறோம் அத்துணை பேரும் பம்பரமா சுற்றி வேலை செஞ்சிருக்கோம் மாவட்ட இருந்து மாவட்ட நிர்வாகிகள் இருந்து மண்டல் பூத் கிளைத் இருந்து அணி பிரிவு நிர்வாகிகள் ரத்தமும் சிந்தித்த இந்த தெற்கு தொகுதியில் இப்படி நாற்பத்தி ஐயாயிரம் வாக்குகளை பெற்றிருக்கிறோம் பணியாற்றிய அத்துணை தொண்டர்களுக்கும் ஒரு பலத்த கரவழி மூலமாக நாம் இங்கே நன்றி சொல்ல கடமை அதே மாதிரி நமக்கு தேர்தல் பிரச்சாரத்திற்காக இங்கே வந்த தலைவர்கள் ஐயா தினகரன் நம்ம அக்கா வந்தாங்க இப்படி நிறைய தலைவர்களுடைய வருகை நமது மாநில தலைவருடைய வருகை இங்கே வர முடியாம போச்சு அவருக்கு அவ்வளவு டைட் முப்பத்தி ஒன்பது தொகுதிக்கும் போக வேண்டிய ஒரு கட்டாயம் அவர் கோவையிலும் போட்டி போட்டு அங்கேயும் வெற்றி பெற வேண்டிய ஒரு கட்டாயம் இவ்வளவு தலைவர்கள் வந்து இங்கே பிரச்சாரம் செய்ததன் காரணமாகத்தான் நமக்கு மகத்தான வெற்றி கிடைத்தது கூட்டணி கட்சி தலைவர்கள் தொண்டர்கள் நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும் இந்த கூட்டத்தின் சார்பாக நான் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அதே மாதிரி பல்வேறு ஜாதிய சமுதாயங்களுடைய தலைவர்கள் வர்த்தக அமைப்புகளை சார்ந்தவர்கள் நிறைய சிவிக் சொசைட்டி சார்ந்தவங்க லயன்ஸ் ரோட்டரி கிளப் உட்பட பல பேர் நமக்கு ஆர்வம் வேலை செஞ்சிருக்கிறாங்க பெண்கள் அமைப்புகள் மகளிர் சுய உதவி குழுக்கள் இப்படி வெளியூர்ல இருந்து வெளி வந்து வேலை செய்ய வந்தவங்க இப்படி அத்தனை பேரும் சேர்ந்துதான் ஒரு மகத்தான வெற்றியை நாம் இந்த இடத்துல பெற்றிருக்கிறோம் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் இது ரெஃப்ளெக்ட் ஆகணும் திமுகவை ஆட்சியில் இருந்து அகற்றுவோம் என்பதை ஒற்றை இலக்காக வைத்து தான் நமது மாநில தலைவர் திருப்பூர் பிரகடனம் வெளியிட்டு இருக்கிறார் என்பதை உங்கள் நினைவுக்கு கொண்டு வருகிறார் திருப்பூர் பிரகடனத்தினுடைய நோக்கம் என்ன திமுக ஆட்சியை அகற்றிய தீர்வோம் என்பதுதான் பத்திரிகை எழுதுற அவங்களோட கூட்டணி இவங்களோட கூட்டணி திமுக ரொம்ப வலுவான கட்சியா இருக்க பிஜேபி எதிர்ப்பை எப்படி சமாளிப்பீங்க நூறு ரூபாய்க்கு ஒரு சில்லறை நாணயம் வெளியிட்டா போதும் கதை முடிஞ்சது திமுக கதை அவங்களுடைய ஹோல் டைனமிக்ஸே மாறி போயிருக்கு அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில தான் இருக்கிறாங்க பிஜேபி வராதான்னு ஏங்குறாங்க ஒரு மத்திய அமைச்சர் வந்து வெளியிட மாட்டாரான் ஏங்குறாங்க எல்லாவற்றிலும் குறிப்பாக அண்ணாமலை அவர்கள் அந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்ள மாட்டாரா ஏங்குற அளவுக்கு திமுக இருக்கிறது என்றால் எவ்வளவு வலிமையான இடத்துல பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அதனால புதிய கட்சிகள் ஆயிரம் வரட்டும் புதிய போக்குகள் ஆயிரம் வரட்டும் எந்த இடத்திலும் நமக்கு நமது எண்ணத்தில் குழப்பம் இல்லை தெளிவாக இருக்கிறோம் திமுக ஜனதா கட்சி தாமரை சின்னத்தில் போட்டியிடும் போட்டியிடும் ஒவ்வொரு தொகுதியிலும் ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் பணியாற்றுவார்கள் ஆயிரக்கணக்கான தொண்டர்களுடைய பணி திறத்தால் அந்த சட்டமன்ற தொகுதியில் வெற்றி பெற்று செங்கோல் ஆட்சி காவி ஆட்சி மோடி ஆட்சி அண்ணாமலை அவர்களின் ஆட்சி சட்டமன்றத்தில் அமைய போவது நிச்சயம் அதுதான் நமது லட்சியம் என்று கூறி வாய்ப்பு கொடுத்த அத்தனை பேருக்கும் நன்றி கூறி வரக்கூடிய தேர்தலில் மறுபடியும் மகத்தான வெற்றியை பெற சூளுரை எடுப்போம் தமிழகம் காப்போம் தமிழகம் மீட்போம் தளராத உழைப்போம் என்பதுதான் நமது திருப்பூர் பிரகடனம் அதை திரும்ப ஒரு தடவை சொல்றேன் கையை உயர்த்தி பண்ண உரத்த குரல்ல சொல்லுங்க தமிழகம் மீட்போம் ரெண்டு கையை உயர்த்துங்க தமிழகம் மீட்போம் குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ சிங்கிள் டீச்சர் ஸ்கூல் டாட் ஓ ஜி இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்